கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். 2 சாமுவேல் 19வது அதிகாரம் 38வது வசனத்தினுடைய பின்பகுதி சொல்லுகிறது, நீ என்னிடத்தில் வேண்டிக் கொள்வதையெல்லாம் நான் உனக்கு செய்வேன். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு காரியம், நீ என்னிடத்துல என்னெல்லாம் வேண்டிக் கொள்கிறாயோ நான் அதன்படி செய்வேன். இப்படி அந்த மனிதன் சொல்வதற்கு காரணம், அந்த மனிதனுக்கு பிரியமான காரியங்களை செய்யும் பொழுது நீ என்கிட்ட கேட்கறதெல்லாம் நான் தருவேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். இதே போல் நம்முடைய ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுவார், நீ என்கிட்ட என்னெல்லாம் கேட்கிறியோ நான் அதை உனக்கு தருவேன். ஆண்டவர் வேண்டிக் கொள்கிறதை தரக்கூடியவர். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தி இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அவருக்கென்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிற ஜனங்களாகிய நாம் அவருடைய விருப்பப்படி நாம் ஆண்டவரிடத்துல கேட்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு தேவையான காரியங்களை ரொம்ப ஆச்சரியமாக செய்வார். நாம் கேட்கிறதை தரக்கூடியவர் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளணும். கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்வான் என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவரிடத்துல நம்முடைய காரியங்களை கேட்க வேண்டும். உலக பிரகாரமான நபர்களிடத்துல நிறைய காரியங்களை போய் கேட்கிறோம். இந்த ஆண்டிலே ஒரு ஆலயம் கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்தார். அதற்கென்று ஏராளமான நபர்களிடத்துல நாங்கள் கேட்டோம். வீட்டிலே ஜெபம் பண்ணிட்டு போவோம். ஆண்டவரே, நாங்கள் யார்ட்டெல்லாம் கேட்குறோமோ அவங்க கிட்டலாம் இல்லைங்கிற வார்த்தையே வந்துடக்கூடாது. அவங்களால் இயன்றதை தரணும் ஆண்டவரே. ஆண்டவர் அதை செய்தார். நேரடியாக மனிதர்கிட்ட கேட்கிற காரியத்துக்கு முன்னால சொல்ல வேண்டிய நபர்கிட்ட நாங்கள் சொல்லிட்டு போவோம். ஆண்டவர் ஆச்சரியமாய் நடத்தினார். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னிடத்துல வேண்டிக் கொள்கிறதை எல்லாம் நான் உனக்கு செய்வேன். இப்படி உரிமையோடு நமக்கு ஒரு ஆண்டவர் இருக்கிறார். அந்த உரிமையான ஆண்டவரிடத்துல உரிமையோடு சொல்ல நாம கத்துக்கிட்டோம்னா ஆண்டவரின் மூலமாய் உரிமையான காரியங்களை மேன்மையாக அனுபவிக்க கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவார். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, கேட்காத குறையாதான் நாங்கள் இருக்கிறோம். உம்மிடத்துல நாங்கள் எங்களுடைய காரியங்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டு அந்த உறவை பெருக்கிக் கொள்வதின் மூலமாய் உம் மூலமாய் மகிமையான காரியங்களை அனுபவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.